எல்லாருக்கும் வணக்கமுங்க. ரொம்ப நாளைக்கு அப்புறம் நான் வந்து வீடியோ போடுறேன். இது ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மண்ணெலாம் வாங்க வேண்டியதாக இருந்தது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மண்புழு உரம், கொஞ்சம் விதை இதெல்லாம் வாங்கிட்டு வரது, கொஞ்சம் கலெக்ட் பண்ணுறதுக்கும் என்னோடய உடல்நிலை கொஞ்சம் சரியில்லாமல் போயிடுச்சு. அதுக்காகவும் நான் வந்துட்டு என்ன பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வாரம் நான் வந்து வீடியோவே போடவே இல்லை. இப்போ தான் போடுறேன். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக நான் வந்து இங்கே பக்கத்தில், அதாவது வந்து பார்த்திங்கன்னா எங்கள் ஊர் பாண்டிச்சேரி தான், ஆரோவில்ல வந்து ஒரு கண்காட்சி மாதிரி வச்சுருந்தாங்க. அதாவது வந்து தமிழ்நாடு விதை சேகரிப்பு மையத்திலேருந்து வந்து ஒரு நாட்டு ரக விதை, அதாவது வந்து பாரம்பரியமாக இருக்கிற எல்லா ரக விதையும் வந்துட்டு இங்கே வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து வந்து வச்சு கண்காட்சிக்கு வச்சுருந்தாங்க. ஸோ சேலுக்கும் வச்சுருந்தாங்க. நம்ம சேல் பண்ணுறதுனாலும் நம்ம வந்து அந்த அதாவது வந்து சேல்னால் அவங்க விற்பாங்க, நம்ம வாங்கிக்கலாம், அந்த மாதிரி கூட வந்து வச்சுருந்தாங்க. ஸோ ரொம்பவே வந்து நிறைய நானே ரொம்ப ரொம்ப பார்த்திங்கன்னா ரொம்ப ஆச்சரியமாக பார்த்துருந்தேன். எல்லா விதைகளுமே பார்த்திங்கன்னா நிறைய வந்து மிளகாவிலே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நிறையா இருந்தது, கத்திரிக்காவில் நிறையா இருந்தது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா தக்காளியில் நிறையா, அவரையில் பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட்டு நிறைய இருந்தது. இந்த மாதிரி நிறைய பார்க்கும்போது இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நான் பார்க்குறேன் அப்படின்றதுனால கொஞ்சம் இதற்கெல்லாம் வந்து நான் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுத்ததுலாம் கிடையாது. இந்த மாதிரி கண்காட்சிக்கெலாம் அவ்வளோவா நான் போக மாட்டேன். ஸோ விவசாயிகள் தான் சொல்லிவிட்டு அப்படி போவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு நான் போகவே மாட்டேன். பட் இப்போ நம்ம வந்து maditthotam வந்து ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்றதுனால நான் வந்து இருக்கிற எல்லா விதைகளையும் கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கின்னு வர்றதுக்காக போயிருந்தேன். அப்போ வந்து நம்ம இப்போதைக்கு இந்த சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி இப்போ போடுறதுக்கு எந்த மாதிரி விதைகள் வேணும் அப்படின்னு கேட்டப்ப அவங்க வந்து தக்காளி அண்ட் வந்து மிளகாய், கத்தரி இந்த விதைகளை நீங்கள் வந்து நாற்று மாதிரி விட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து பயிர் செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து டெரஸ் கார்டனில் கூட ரொம்ப அழகாக வளரும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்படின்னு பார்த்தப்ப நான் வந்து கத்திரிக்காய், மிளகாய், அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா தக்காளி, அப்புறம் கொஞ்சமாக வந்து ஒரு தொப்பி அவரைன்னு சொல்லிட்டு ஒன்று காமிச்சாங்க. அது கூட வந்து ரொம்ப நல்லாயிருக்கும், சீக்கிரமாக ஈல்டு கொடுக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள் அப்படின்னாங்க. ஸோ அந்த மாதிரி விதைகளையும் நான் வந்து கலெக்ட் பண்ணிவிட்டு இப்போ வந்து இது மாதிரி சின்ன சின்ன இந்த பிளாஸ்டிக் கிளாஸ் இருக்கு இல்லையா, அந்த யூஸ் அண்ட் த்ரோ கிளாஸ், அது ஒரு 4 எடுத்துக்கிட்டு ஃபஸ்ட்டு வந்து விதையை வந்து விதைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு விதையை வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். அடுத்தது வந்து மண்கலவை வந்து கொஞ்சம் நான் வந்து ரெடி பண்ணியிருந்தேன். இந்த மண்கலவை கூட நான் என்ன பண்ணியிருக்கேன் பார்த்தீங்கன்னா, கொஞ்சமாக வந்துட்டு மண்புழு உரம், கொக்கோ பீட்டு, அடுத்தது எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற இந்த செம்மண் மாதிரி இருக்கும் அந்த மண், அந்த மண்ணையும் கலந்துட்டு மூணுமே நல்லா கலந்துக்கிட்டேன். இது கூடவே பார்த்திங்கன்னா ஏற்கனவே நான் வந்து காய்கறியை மொத்தமாக போட்டு ஒரு கூடையில் போட்டு வச்சுருந்தேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் காஞ்சி போய் நல்லா ஒரு எரு மாதிரி வந்துருந்தது, அதையும் கொஞ்சம் கலந்துக்கிட்டேன். இப்போ வந்து ஃபுல்லாக கலந்ததுக்கப்புறமா அது அதுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன சின்ன கிளாஸில் கொட்டிட்டு எனக்கு தேவையான அளவுக்கு விதைகளை மட்டும் அது கூட நான் வந்து பண்ணிட்டேன். இப்போ வந்து நான் வந்து என்ன பண்ணியிருந்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஆன்லைனில் வந்து இந்த க்ரோ பேக் வந்து நான் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். 4 க்ரோ பேக் வந்து சாரி 5 க்ரோ பேக் வந்து 185 ரூபாய்க்கு வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ கொஞ்சம் ரீசனபிளாகவும் இருந்தது, பார்க்க வந்து குவாலிட்டியும் கொஞ்சம் நல்லா இருந்தது. ஸோ இதில் என்ன வைக்கலாம் அப்படின்னு பார்த்தப்ப நான் அந்த கண்காட்சிக்கு போயிட்டு வரும்போது 2 செடி வந்து வாங்கியிருந்தேன். ஒன்று செண்பகமல்லி, எங்கள் சைடெலாம் அவ்வளோவா கிடைக்காது, நானும் அவ்வளோவா வச்சில்ல. ஸோ செண்பகமல்லியும் அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கனகாம்பரம் வாங்கிட்டு வந்தேன். அப்புறம் இன்னொரு நர்சரியில் வந்து ஒரு ஹைப்ரிட்டில் வர காக்கட்டா மல்லி அப்படி சொல்லுவாங்கள்ல, அதுவும் அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூடை மாதிரி பூக்கும், ரோஜா பூ மாதிரி பூக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குண்டு மல்லி செடியும் கொஞ்சம் அவங்க வந்து அப்போ தான் பதியம் போட்டிருந்தாங்க. நீங்கள் எடுத்துகிட்டு போங்க வளையும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஒரு செடி பார்த்திங்கன்னா 10 ரூபாய்க்கு தான் வாங்கினேன். ஸோ உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள், நீங்கள் வந்து ஆன்லைனில் வந்துட்டு கூட வாங்கலாம் அங்கே அப்படின்னு சொன்னாங்க. நீங்கள் கமெண்ட் பண்ணிங்கன்னா நான் வந்து அந்த அட்ரஸ் கூட சொல்கிறேன். அதாவது வந்து அந்த செடி எல்லாமே பார்த்திங்கன்னா மல்லிகை செடி அதெல்லாமே பார்த்திங்கன்னா 10 ரூபாய் அந்த மாதிரி தான் கொடுத்துருந்தாங்க. இந்த கனகாம்பரம் கூட 10 ரூபாய்க்கு தான் கொடுத்துருந்தாங்க. பார்த்திங்கன்னா இது நாட்டு கனகாம்பரம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ நான் இதை வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன். வாங்கிட்டு வந்துட்டு இப்போ வந்து இந்த க்ரோ பேக் பார்த்திங்கன்னா ரொம்ப பெருசாக இருந்தது. அதில் வந்து நான் இன்னொரு வீடியோவில் பார்க்கும்போது பார்த்தேன், இந்த மாதிரி மடித்து விட்டுட்டு நம்மளுக்கு தேவையான அளவுக்கு நம்ம மடித்து விட்டுட்டு மண்ணை வந்து நம்ம வந்து போட்டுட்டு அப்புறம் செடி நட்டுட்டு வளர வளர நம்ம வந்து மண்ணை ஆட் பண்ணிகிட்டே வந்தோன்னா செடி இன்னும் நல்லா திடமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோவில் நான் பார்த்தேன். நான் அதையே ஃபாலோ பண்ணணும்னு நினச்சேன். அப்படியே தான் இதையும் நான் ஃபாலோ பண்ணுறேன். இப்போ வந்து ஃபுல்லாக நட்டுட்டேன். இது கூடவே அங்கே ஒரு நம்ம கதம்பத்தெல்லாம் வச்சு கட்டுவாங்க இல்லையா, சங்குப்பூ மாதிரி இருக்கும். அதோட பூ பேர் எனக்கு தெரியல. அந்த பூ வந்து கொஞ்சம் ஒரு செடியில் இருந்தது. அதையும் நான் வாங்கிட்டு வந்து அதை ஒரு செடியில் நடணும் அப்படின்றதுக்காக அது ஒரு தொட்டியில் சின்னதாக ஒரு பாட் மாதிரி போட்டு நட்டுட்டேன். அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த மண்கலவை எதுக்காக அப்படின்னு பார்த்திங்கன்னா சமீபத்தில் நாங்கள் வந்து மூணார் போயிருந்தோம். அங்கே வந்து பார்த்திங்கன்னா நிறைய அந்த டேலியா பூ அப்படின்னு சொல்லுவாங்க, நிறைய ஒரு அதோட பேர் எனக்கு தெரியல. அந்த பூ வந்து நீங்கள் இந்த வெயிலில் கூட வளரும், நீங்கள் வீட்டில் கூட நீங்கள் செடியாக வாங்கிட்டு போகிறதோட இந்த மாதிரி விதையாக வாங்கிட்டு போய் நட்டு பாருங்கள், உங்களுக்கு வளரும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ பார்த்திங்கன்னா இந்த 4-5 செடி விதை இருக்குது பாருங்கள், இது மட்டுமே 50 ரூபா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதில் நான் கொஞ்சம் திடமான விதையாக பார்த்து இப்படி வந்து நம்ம கனகாம்பரத்துக்கு ஊனி விடுவோம் இல்லையா, சாரி ஆமாம் கனகாம்பரம் விதையும் ஊனி விடுவோம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த சூரியகாந்தி விதை இல்லை நம்ம பயிர் செய்கிற விதைலாம் இருக்குல்ல, சொரக்காய் அது மாதிரிலாம், அந்த மாதிரி ஊனி விட்ற மாதிரி கொஞ்சம் அது மாதிரி லைட்டாக மேல் பக்கமாக பார்த்து ஊனி விட்டுருக்கேன். இது கூட 2 செடி கொடுத்துருந்தாங்க, 2 விதை வாங்கிட்டு வந்திருந்தோம். அதில் இன்னொரு விதையும் சேர்த்து இது கூட நான் வந்து விதைக்கிறேன். இதில் வந்து எந்த செடி வந்து நல்லா வளருதோ அந்த செடியை வந்து பெரிய பேக்கில் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து நான் வந்து இது நல்லா வளர்ந்ததுக்கு அப்புறமா நான் வந்து அது கூட வந்து மாற்றி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்கிறதுக்காக இது கூடவே ஒரு இந்த விதையிலேருந்து ஒரு 4 விதை எடுத்து நல்லா திடமான விதையாக பார்த்து அதுக்குள்ளே ஊனி விட்ருக்கேன். இது வளருமா இல்லையா அப்படின்றது சொல்லுங்கள். யாருக்கெல்லாம் maditthotam பிடிக்கும் அப்படின்றதும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அப்போலையும் நானும் தெரிஞ்சுக்கிறேன் எத்தனை பேருக்கு maditthotam பிடிக்கும், யார் யார் வீட்டிலாம் தோட்டத்தை வந்து நீங்கள் மெயின்டைன் பண்ணுறீங்க அப்படின்றதுக்கும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் நட்ட செடியில் ஓரளவு எல்லாமே நல்லா தளிர் விட்டு இருந்தது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அப்புறமேட்டா பார்த்திங்கன்னா இந்த மாதிரி maditthotam வைக்கிறதுக்கு இது கூட எனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக டிப்ஸு கொடுங்க. நானும் உங்கள் கூடவே வந்து உங்ககிட்டயே கேட்டு நானும் எங்கள் தோட்டத்தை வந்து வளப்படுத்துறதுக்கு முயற்சி பண்ணுறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மீதி மண் இருந்தது இல்லையா, அதை வந்து நான் கனகாம்பரம் செடிக்கு வச்சுட்டேன். இந்த ட்ரேவ்லேயே நான் நட்ட அந்த செடியெல்லாம் தூக்கி வைக்கிறேன். இது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்போ தான் வந்து ஒரு கீழே விழாமல் இருக்கும். காற்றடிச்சா கூட இது பிளாஸ்டிக்கு டம்ளருன்றதுனால கண்டிப்பாக கீழே விழுந்துடும். லைட்டாக தண்ணி தெளிச்சுட்டு ஒரு பேப்பர் எடுத்து அந்த பேப்பரை வந்து நான் வந்து மேலே வச்சு இது மாதிரி மூடுறேன். ஒரு 2 டேஸ்க்கு அது மாதிரி நம்ம மூடி வச்சோம் அப்படின்னா விதை கொஞ்சம் சீக்கிரமாக முளையும் அப்படின்னு சொல்லிட்டு இதையும் ஒரு வீடியோவில் தாங்க பார்த்தேன். அதனால் நான் வந்து என்ன பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு குட்டியாக பிளாஸ்டிக் பேப்பர் இருந்தது, அந்த பேப்பரை நான் அது மேலே வச்சுட்டு அப்படியே கொஞ்சம் வெயிட் வைக்கிற மாதிரி இந்த கட்டரை மேலே வச்சிடுறேன். ஸோ அவ்வளோதாங்க வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப்.